குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திமுக மூத்த அமைச்சர்களோட பேச்சுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துது. இப்போ பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. துரைமுருகன் கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்கள் ஒன்று கேட்குற போது நானும் கேஷுவலாக ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது.
இல்ல இல்ல இல்ல
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வற்புறுத்தித்தான் நாங்கள் பேசுவோமே தவிர, எங்கேயாச்சும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப்பாகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும்.
இல்ல இல்ல கேஷுவலாக பேசுறதுங்கிறது வேற, இந்த மாதிரி மேட்டர் பேசுறதுங்கிறது ஏற்றுக்கக்கூடியதா இருக்கா?
அப்படித்தான்.
ஒரு சீனியர் மினிஸ்டருங்கிற முறையில் நீங்கள்.
அதை பற்றி எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் தான். நான் வந்து எங்களுடைய சீனியர் மினிஸ்டரை பற்றி கருத்து சொல்கிற உரிமை எனக்கு கிடையாது.
இல்லை, அமைச்சர் பதவியில் நீக்க நடவடிக்கை இருக்குமா? கட்சி பதவி பறி.
இல்லைங்க, அதெல்லாம் அதெல்லாம் வந்து எங்கள் முதலமைச்சர், கட்சித் தலைவர் அவங்க எடுக்கணும். இதெல்லாம் நாங்கள் எதை பற்றியுமே பேசுகிற உரிமை எனக்கு கிடையாது. நான் அதை பேசவும் கூடாது.